அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to Asma Fashion Hijab Showroom, Vandavasi. நம்ம ஷோரூம் லொக்கேட்டாக இருக்கிற இடம் வந்தவாசி பெரிய பள்ளிவாசல் எதிரில் ஷாதி மஹால் என்னும் KA Wahab Mahal பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் நிக்கா ஷால், பிரைடல் ஷால் இல்லைன்னா துல்லன் ஷால்னு சொல்லுவாங்க. இதனோட லென்த்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் 2 மீட்டருக்கு மேலே வரும். ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. கலர்ஸ் இதில் வந்து மொத்தம் மோர் தென் 5 கலர்ஸ் இருக்குது. ஒர்க்கு நல்லாவே இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு ஹெவி லுக்கு கிடைக்கும். Heavy work designing, embroidery with ஸ்டோனும் இருக்கும். வீடியோவில் நீங்கள் பார்க்குறது கொஞ்சமான கலெக்ஷன் தான். நம்ம ஷாப்பில் டைரெக்டாக விசிட் பண்ணால் கலெக்ஷன் நிறையா இருக்கும். இல்லை நம்ம ஷாப்பில் டைரெக்டாக விசிட் பண்ண முடியாதவங்க ஃபோனில் நீங்கள் வீடியோ கால் பண்ணியும் நீங்கள் இப்போ காமிக்க சொன்னால் காமிப்பாங்க. பொதுவாக நம்ம ஷாப்பில் லேடிஸ் ஸ்டாஃப் இருக்கிறாங்க. நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணியும் பேசலாம், டைரெக்டாக ஆன்சர் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறதை விட நீங்கள் வந்து டைரெக்டாக கால் பண்ணி டீட்டெயில் கேட்டால் டீட்டெயில் கரெக்டாக சொல்லிடுவாங்க. மெசேஜ் பொதுவாக அவங்க வந்து பார்க்கறது டைம் இருக்காது. எல்லாமே அதுக்கு ரிப்ளை பண்ணிட்டு நீங்களும் ஒரு ரிப்ளை பண்ணாலும் நீங்கள் சடனாக பார்க்க முடியாது. ஆனால் லேட் ரிப்ளையாக இருக்கும். நீங்கள் நான் இந்த ஒரு இதுவும் இல்லை, எங்கள் லேடிஸ் ஸ்டாஃப் இருக்கிறதால நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி லேடிஸுங்க டேரெக்டாக கால் பண்ணி பேச அவங்க கரெக்டாக டீட்டெயில் சொல்லுவாங்க. இதனோட ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது பார்த்தா 150லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கலெக்ஷன் வந்து நம்மகிட்ட இது வந்து ரெகுலராக இருக்கும். டிசைன் அடிக்கடி அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ரெகுலர் டிசைன்ஸும் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறோம். தேவைப்படுறவங்க ஆன்லைனில் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா இடத்துலையும் ஷிப்பிங் ஃபெசிலிட்டி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். 1 டே ஆர் 2 டேஸில் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேனாலும் டெலிவரி ஆகிடும். பொதுவாக ஆல் ஓவர் இந்தியா, மற்ற இந்தியா தமிழ்நாட்டை தவிர்த்து மற்ற ஸ்டேட்னால் மோர் தென் ஒரு 5 டேஸ் ஆகும். எல்லா இடத்துக்கும் ஷிப்பிங் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்குது. ஸ்ரீலங்காவுக்கும் நாங்கள் ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். நம்மக்கிட்ட நிக்கா ஷால் மட்டும் கிடையாது, மற்ற ஹிஜாப் ஷால்ஸ் எல்லா ஐட்டமும் எல்லா வெரைட்டியும் இருக்குது. காட்டன்லேருந்து ஷிஃபான்லேருந்து எல்லா மெட்டீரியல்லையும் இருக்குது. ஷாலு இம்போர்ட்டட் இருக்குது, இந்தியன் ஷால் இருக்குது. அதுமாதிரி ஷால் மட்டும் கிடையாது, புர்காவும் இருக்குது. மற்ற ஹிஜாப் ஐட்டம் எல்லாமே லேடிஸ் வேர் பண்ணுற, முஸ்லீம் லேடிஸ் வேர் பண்ணுற எல்லா ஐட்டமும் நம்மக்கிட்ட இருக்கும். அதுவுமே எல்லாத்துலேயுமே வந்து கலெக்ஷன் வந்து நம்மக்கிட்ட ஹெவியாகவே இருக்கும். கலெக்ஷன் ஒவ்வொன்றுத்துலையும் நம்ம கலெக்ஷன் வந்து ஒரு 10 15 அந்த மாதிரி வச்சுருப்போம். பொதுவாக புர்காவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம மோர் தென் 300க்கு மேலே கலெக்ஷன் இருக்குது. ஷால்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 500க்கு மேலே கலெக்ஷன் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்ம ஷாப்புக்கு டைரெக்டாக விசிட் பண்ணி வாங்கிக்கலாம், இல்லை ஃபோனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.